Hi friends, good morning. ஒரிசாலேருந்து உங்களோட பேசுகிறேன். இதுதான் லாஸ்ட் வில்லேஜ் ஆஃப் ஒரிசா, கடைசி வில்லேஜ், சுற்றி மவுண்டெயின்ஸ். ஆனால் இந்த வில்லேஜ் எப்படிப்பட்ட ஒரு வில்லேஜ் அப்படின்னா, 50 இயர்ஸ் ஆனாலும் மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வந்து கை கழுவிட்டாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே குடிப்பாங்க. ஸோ குழந்தைய கையில் வச்சுருப்பாங்க, அந்த தாயும் குடிச்சிட்டு கீழே விழுந்துருவாங்களாம். ஸோ அப்போ மொத மொத இந்த அங்கிள், மிஷினரி அங்கிள் வந்து இங்கே வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு, இந்த ஜனங்கள்லாம் எப்படி மாற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் அந்த சகோதரன் மூலமாக இங்கே கொண்டு வந்து ஊழியத்தை பண்ண வச்சு கர்த்தர் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜனங்களையும் மாற்றி கொண்டு இருக்காங்க. நாங்கள் எங்களுக்கும் ஆண்டவர் எங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ண வச்சாங்க. ஸோ தொடர்ந்து இந்த ஜனங்களுக்குள்ள இன்னும் உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளின்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா, யோவான் 1ஆம் அதிகாரத்தில். அந்த வார்த்தையை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இவங்களுக்கு ஆண்டவர் வெளிச்சத்தை கொடுக்க முடியும்னா உங்க குடும்பத்துலயும் இவங்கெல்லாம் மாறவே மாட்டாங்க, இந்த ஜென்மம்லாம் திருந்தவே திருந்தாது அப்படிலாம் நம்ம நிறைய பேரை சொல்லுவோம் இல்லையா. இப்படிலாம் இவங்க காதுல கேட்டும் விசுவாசமா இங்க வந்திருக்காங்க பாருங்க. ஸோ அதெல்லாம் நீங்க அவிசுவாச வார்த்தைகளை போடாதீங்க. இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் எப்பேற்பட்ட மனுஷனையும் உங்களால பிரகாசிப்பிக்க வைக்க முடியல ஏசப்பா. இந்த கிறிஸ்துமஸை நாங்கள் அதனால தானே கொண்டாடுறோம். எங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாத இந்த நபர்களை, எங்க குடும்பத்துல பின்மாற்றத்துல இருக்க நபர்களை நீங்க தூக்கி எடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி இந்த யோவான் 1ஆம் அதிகாரம் இந்த வசனத்தை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்கள் குடும்பங்கள்லயும் இருள்கள் விலகி வெளிச்சம் இந்த கிறிஸ்துமஸ்ல உதிக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.